கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது கூட சீயோன் கீதங்கள்ல 207வது பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். துதிசெய் மனமே நிதம் துதிசெய், 207வது பாடல். துதிசெய் மனமே நிதம் துதிசெய், துதிசெய் மனமே நிதம் துதிசெய், துதிசெய் இம்மட்டும் நடத்தின உன் தேவனை. இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. துதிசெய் மனமே நிதம் துதிசெய், துதிசெய் மனமே நிதம் துதிசெய், துதிசெய் இம்மட்டும் நடத்தின உன் தேவனை. இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. முன்காலமெல்லாம் உன்னை தம் கரமதில் ஏந்தி, முன்காலமெல்லாம் உன்னை தம் கரமதில் ஏந்தி, வேண்டிய நன்மைகள் யாவும் உகந்தளித்தாரே, வேண்டிய நன்மைகள் யாவும் உகந்தளித்தாரே. துதிசெய் மனமே நிதம் துதிசெய், துதிசெய் இம்மட்டும் நடத்தின உன் தேவனை. இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. ஏகிடும் வழிகளில் பாடுகள் பல நேர்ந்த போது, ஏகிடும் வழிகளில் பாடுகள் பல நேர்ந்த போது, ஏகபரனுன் காவலனாயிருந்தாரே, ஏகபரனுன் காவலனாயிருந்தாரே. துதிசெய் மனமே நிதம் துதிசெய், துதிசெய் இம்மட்டும் நடத்தின உன் தேவனை. இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. சோதனை பலமாய் மேகம் போல் உன்னை சூழ்ந்தாலும், சோதனை பலமாய் மேகம் போல் உன்னை சூழ்ந்தாலும், சேதமுறாமல் முற்றிலும் காக்க வல்லோரை, சேதமுறாமல் முற்றிலும் காக்க வல்லோரை. துதி செய் மனமே நிதம் துதி செய், துதி செய், இம்மட்டும் நடத்தின உன் தேவனை. இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. தாய் தந்தை தானும் ஏகமாய் உன்னை மறந்தாலும், தாய் தந்தை தானும் ஏகமாய் உன்னை மறந்தாலும், தூயரின் கையில் உன் சாயல் உள்ளதை நினைத்தே, தூயரின் கையில் உன் சாயல் உள்ளதை நினைத்தே. துதி செய் மனமே நிதம் துதி செய், துதி செய், இம்மட்டும் நடத்தின உன் தேவனை. இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. சந்ததம் உன்னை நடத்திடும் சத்திய தேவன், சந்ததம் உன்னை நடத்திடும் சத்திய தேவன். சொந்தம் பாராட்டி உன்னுடன் இருப்பதனாலே, சொந்தம் பாராட்டி உன்னுடன் இருப்பதனாலே. துதி செய் மனமே நிதம் துதி செய், துதி செய் மனமே நிதம் துதி செய், துதி செய், இம்மட்டும் நடத்தின உன் தேவனை இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தில் கூட இந்த மாலை வேளையில மனமகிழ்ச்சி நாளில கூட ஆண்டவரை நம்ம துதிக்கிற பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறோம். 209வது பாடல், துதியும் கனமும் மகிமையும் உமக்கே யுகா யுகங்களிலும். 209வது பாடல். Praise the Lord. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே யுகா யுகங்களிலும். நீரே உண்மையை காக்கிறவர், நீரே உண்மையை காக்கிறவர். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே யுகா யுகங்களிலும். நீரே உண்மையை காக்கிறவர், நீரே உண்மையை காக்கிறவர். எங்கள் தேவனாய் அளித்தீர் எமக்கு மங்களமாய் நன்னாளை. எங்கள் தேவனாய் அளித்தீர் எமக்கு மங்களமாய் நன்னாளை. துங்கனே உம்மை ஏற்றி துதிப்போம் சந்தோஷத்துடனே. துங்கனே உம்மை ஏற்றி துதிப்போம் சந்தோஷத்துடனே. கொண்டாடிடுவோம் மறக்க முடியா நன்மைகள் செய்ததனால். கொண்டாடிடுவோம் மறக்க முடியா நன்மைகள் செய்ததனால். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே யுகாயுகங்களிலும். நீரே உண்மையை காக்கிறவர், நீரே உண்மையை காக்கிறவர். ஒருவரை பெரிய புதுமைகள் புரியும் அரிய தேவனானவர் நீர். ஒருவரை பெரிய புதுமைகள் புரியும் அரிய தேவனானவரே, உமது கிருபை நித்திய காலம் நிலை நிற்கும் பலமாய். உமது கிருபை நித்திய காலம் நிலை நிற்கும் பலமாய். ஆனந்தத்துடனே உம்மை நாங்கள் ஆராதித்திடுவோம். ஆனந்தத்துடனே உம்மை நாங்கள் ஆராதித்திடுவோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே. நீரே உண்மையை காக்கிறவர். நீரே உண்மையை காக்கிறவர். அனுதினம் உமது இரக்கங்கள் எமக்கு இனிதாய் விளங்குகிறதென்றும். அனுதினம் உமது இரக்கங்கள் எமக்கு இனிதாய் விளங்குகிறதென்றும். கீர்த்தி வாய்ந்துள்ள உம் திருநாமம் நித்தியமாய் நிலைக்கும். கீர்த்தி வாய்ந்துள்ள உம் திருநாமம் நித்தியமாய் நிலைக்கும். பிரியமாய் அளிப்போம் துதிகளை உமக்கே, தயவுள்ள ஆண்டவரே. பிரியமாய் அளிப்போம் துதிகளை உமக்கே, தயவுள்ள ஆண்டவரே. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே யுகாயுகங்களிலும். நீரே உண்மையை காக்கிறவர். நீரே உண்மையை காக்கிறவர். நீரே எங்களுக்கெல்லாம் பரத்தில் வேறே இரட்சகர் எமக்கில்லை. நீரே எங்களுக்கெல்லாம் பரத்தில் வேறே இரட்சகர் எமக்கில்லை. ஜீவனை ஈந்து நடத்துகிறீர் நீர் உம் ஆவியின் மூலம். ஜீவனை ஈந்து நடத்துகிறீர் நீர் உம் ஆவியின் மூலம். சேவிப்போம் சமநிலையாய் பூமியில் ஆவியுடன் உம்மை. சேவிப்போம் சமநிலையாய் பூமியில் ஆவியுடன் உம்மை. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே யுகாயுகங்களிலும். நீரே உண்மையை காக்கிறவர், நீரே உண்மையை காக்கிறவர். உபத்திரவங்கள் துன்பங்கள் சுமந்தீர், நிந்தைகள் சகித்தீர் எங்களுக்காய். உபத்திரவங்கள் துன்பங்கள் சுமந்தீர், நிந்தைகள் சகித்தீர் எங்களுக்காய். மரணத்தின் கூரை முறித்து ஜெயித்தீர் சாத்தானின் பெலனை. மரணத்தின் கூரை முறித்து ஜெயித்தீர் சாத்தானின் பெலனை. பரத்திலிருந்து எமக்காய் திரும்ப ஜெயத்துடனே வருவீர். பரத்திலிருந்து எமக்காய் திரும்ப ஜெயத்துடனே வருவீர். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே யுகாயுகங்களிலும். நீரே உண்மையை காக்கிறவர், நீரே உண்மையை காக்கிறவர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நேரமானதுனால இதில் 338வது பாடலை பாடலாம். 338. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வருகிறாரே. Praise the Lord. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வருகிறாரே. மேகமீதில் இயேசுராஜன் ராஜன் வேகம் வருகிறாரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வருகிறாரே. மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வருகிறாரே. ஆண்டவர் தாமே ஆர்ப்பரிப்போடே அவனியில் வருகிறாரே. மீண்டவர்கள் மேலோகமே செல்ல மேதினியை விடுவார். மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வருகிறாரே. கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தோரெல்லாமே கிளம்பியே எழும்பிடுவார். மரிக்காமல் இருக்கும் பரிசுத்தர் எல்லாரும் மறைந்தே போய்விடுவார். மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வருகிறாரே. பாடுபட்டோர்க்கு பலனளிப்பாரே, பாடுபட்டவர் தாமே. கூடும் நமக்கோ குறைவில்லா பலனை பூமியே கொடுத்திடுவார். மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வருகிறாரே. அவர் உரைத்த அடையாளங்கள் எல்லாம் தவறாமல் நடக்கின்றனவே. அவர் வரும் வேளை எவரும் அறியார், ஆண்டவரே அறிவார். மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வருகிறாரே. ஆயிரம் ஆயிரம் அவரது வசனங்கள் அதை அறிவிக்கின்றன. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அதையே அறிவிக்கிறார். மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வருகிறாரே. 1000 வருஷம் ஆளுகை செய்வார் ஆண்டவர் இயேசு தாமே.
நீதி சமாதானம் நிறைந்தே இருக்கும் ஜோதியின் ஆளுகையில். மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வருகிறாரே. அல்லேலூயா கீதமே பாடி அகமகிழ்ந்தாடிடுவோம். வல்லவர் வரும் வேளையும் இதோ, மெல்லவே நெருங்கிற்றே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வருகிறாரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வருகிறாரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வருகிறாரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வருகிறாரே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு 5 நிமிடம் கூட நம்ம எழுந்து நின்று நம்ம ஆண்டவரை ஆராதிக்கலாம். கடந்த நாளெல்லாம் ஆண்டவர் நம்மளை கண்ணின் மணியை போல காப்பாற்றி எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மை போஷித்தார். உண்ணவும் உடுக்கவும் இருக்கவும் தேவனை தொழுது கொள்ளுகிற அந்த நேரத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் கொடுத்த விலையேற பெற்ற ரட்சிப்புக்காக நம்ம நன்றி செலுத்தலாம். எத்தனையோ கோடான கோடி மக்கள், ஆனாலும் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு அவருடைய சொந்த பிள்ளைகளாய், அவருடைய தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம் சொல்லுவதற்கு எம்மாத்திரம். ஆனாலும் ஆண்டவர் நம்மளை முன்குறித்து அழைத்து நீதிமான்களாக்கி நம்மை மகிமைப்படுத்தின தேவனுக்கு கூட ஆண்டவருக்கு முன்பாக நம்ம நன்றி செலுத்தலாம். எத்தனையோ குறைவுகள் இருந்தாலும் அந்த குறைவுகளுக்கு மத்தியில ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது நிச்சயம். என் உள்ளம் நன்றியால் பொங்க இயேசுவை பாடிடுவேன். ஒரு புது பாடல் எனக்கு, ஆனாலும் இந்த பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். Praise the Lord. என்னுள்ளம் நன்றியால் பொங்க இயேசுவை பாடிடுவேன். கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றும் இயேசுவை பாடிடுவேன். என்னுள்ளம் நன்றியால் பொங்க இயேசுவை பாடிடுவேன். கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றும் இயேசுவை பாடிடுவேன். சூழ்நிலை எதிராக வந்தாலும், காரியம் மாறுதலாய் முடிந்தாலும், பலவீனம் என் வாழ்வில் வந்தாலும், போற்றிடுவேன், துதித்திடுவேன், உயர்த்திடுவேன் இயேசுவை. போற்றிடுவேன், துதித்திடுவேன், உயர்த்திடுவேன் இயேசுவை. போற்றிடுவேன், துதித்திடுவேன், உயர்த்திடுவேன் இயேசுவையே. என்னுள்ளம் நன்றியால் பொங்க இயேசுவை பாடிடுவேன். கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றும் இயேசுவை பாடிடுவேன். அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி கனி கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், மகிழ்ந்திருப்பேன், களி கூறுவேன், சுகித்திருப்பேன் இயேசுவில். மகிழ்ந்திருப்பேன், களி கூறுவேன், சுகித்திருப்பேன் இயேசுவில். மகிழ்ந்திருப்பேன், களி கூறுவேன், சுகித்திருப்பேன் இயேசுவிலே. என்னுள்ளம் நன்றியால் பொங்க இயேசுவை பாடிடுவேன். கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றும் இயேசுவை பாடிடுவேன். போற்றிடுவேன், துதித்திடுவேன், உயர்த்திடுவேன் இயேசுவை. போற்றிடுவேன், துதித்திடுவேன், உயர்த்திடுவேன் இயேசுவை. போற்றிடுவேன், துதித்திடுவேன், உயர்த்திடுவேன் இயேசுவையே. மகிழ்ந்திருப்பேன், களி கூறுவேன், சுகித்திருப்பேன் இயேசுவில். மகிழ்ந்திருப்பேன், களி கூறுவேன், சுகித்திருப்பேன் இயேசுவில். மகிழ்ந்திருப்பேன், களி கூறுவேன், சுகித்திருப்பேன் இயேசுவிலே. இந்த ராகம் நான் எந்த அளவுக்கு பாடியிருப்பேன்னு தெரியாது, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடலாக இருந்தது.
ஆபகூக் புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா, இந்த தீர்க்கதரிசி சொன்ன காரியம் 3ஆம் அதிகாரத்துல, அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடி பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளையாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். நெகேமியா புஸ்தகத்திலே என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்னு சொல்லி எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மளை எதை பார்க்குறாருன்னா, இன் ஆல் சுச்சுவேஷன் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி தான். அநேக வேளையில் நம்ம சோர்ந்து போகலாம், ஆனாலும் கூட கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்மளுடைய ஸ்ட்ரென்த், பெலன் ஆண்டவர் சொல்றார். இந்த கடைசியா போற்றுவேன் துதித்திடுவேன், அது என்னோட கூட சேர்ந்து பாடி ஆண்டவர் இந்த வேளையில கூட அவர் தெரிந்து கொண்ட இந்த ஸ்தலத்துல நம்ம அறிக்கையிடலாம். எல்லா சூழ்நிலையும் ஆண்டவர் எனக்கு மாற்றுவார். எந்த சூழ்நிலை நமக்கு எதிராக இருந்தாலும், காரியம் மாறுதலாய் முடிந்தாலும், பலவீனம் கூட வாழ்க்கையில வந்தாலும் நம்ம ஆண்டவரை துதித்திடுவேன்னு சொல்லி அப்படிதான் ஆண்டவர் நம்மளை இந்த நாள் வரைக்கும் நடத்துகிற. எத்தனை சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆண்டவரையே நம்ம துதிச்சிட்டு இருந்ததுனால தான் இன்னைக்கும் அவருடைய ஸ்தலத்துல நாம் உயிரோடு கூட நிற்க முடிகிறது. போற்றிடுவேன், துதித்திடுவேன், உயர்த்திடுவேன் இயேசுவை. போற்றிடுவேன், துதித்திடுவேன், உயர்த்திடுவேன் இயேசுவை. போற்றிடுவேன், துதித்திடுவேன், உயர்த்திடுவேன் இயேசுவையே. மகிழ்ந்திருப்பேன், களி கூறுவேன், சுகித்திருப்பேன் இயேசுவில். மகிழ்ந்திருப்பேன், களி கூறுவேன், சுகித்திருப்பேன் இயேசுவில். மகிழ்ந்திருப்பேன், களி கூறுவேன், சுகித்திருப்பேன் இயேசுவிலே. என்னுள்ளம் நன்றியால் பொங்க இயேசுவை பாடிடுவேன். கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றும் இயேசுவை பாடிடுவேன். என்னுள்ளம் நன்றியால் பொங்க இயேசுவை பாடிடுவேன். கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றும் இயேசுவை பாடிடுவேன். ஆவியானவரே, எங்களை உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றுகிற தேவன் நீர் ஏசப்பா. இம்மட்டும் எங்களுடைய வாழ்க்கையில நீர் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாத தேவன் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, சபையாய் சேர்ந்து இந்த துதி ஆராதனையை உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து இந்த பரலோக பல்லவியை பாடி.
இந்த நேரத்தை நாம் நிறைவு செய்யலாம். அல்லேலூயா. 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 ஆமென். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கிறோம். பரலோக பிதாவே, ஆமென்.